தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ போன வீடியோவோட தொடர்ச்சி தான். அதாவது போன வீடியோல கை உயரத்துக்கு ஏற்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா 8 இன்ச், 10.5 இன்ச், 16 இன்ச் கை உயரத்துக்கு ஏற்ப எப்படி ஆம்கோல வைக்கக்கூடிய ரவுண்டுக்கு அளவு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தெளிவா விளக்கி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லயும் கமெண்ட்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆம்கோல் ரவுண்டு கேட்டார் போல வந்து எப்படி பிளவுஸோட பின்பகுதியில ஆம்கோல் ரவுண்டு எப்படி கரெக்ஷன் பண்றது அப்படிங்கிறத நிறைய பேர் வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோல கை உயரத்துக்கு ஏற்ப ஆம்கோல் ரவுண்ட் நம்ம வச்சுட்டோம். ஸோ அந்த ரவுண்டுக்கு ஏற்றாற் போல பிளவுஸோட பின்பகுதியில எப்படி ஆம்கோல் கரெக்ஷன் பண்றது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து முழுமையா பார்க்க போறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் போன வீடியோல வந்து 8 இன்ச் மற்றும் 10.5 இன்ச், 16 இன்ச் கை நீளத்துக்கு மட்டும்தான் ஆம்கோல் ரவுண்ட் வைக்கக்கூடிய அளவு சொல்லியிருந்தேன். பட் இந்த வீடியோல 5 இன்ச் கை உயரத்துக்கும் ஆம்கோல் ரவுண்ட் எப்படி அளவு வைக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் முழுமையா பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போக முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் சப்ஸ்கிரைபருக்கு மட்டுமே முதல்ல வரும் அப்படிங்கிறதையும் இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இப்போ இதுல வந்து 8 இன்ச்சு அண்ட் 10.5 இன்ச்சு அப்புறம் 16 இன்ச்சு கொண்டான கை நீளத்துக்கு எப்படி ஆம்கோல் வைக்கிறதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இதை விட இன்னொரு சின்ன விஷயம் இருக்குது. எல்லாருமே 8 இன்ச்சு நீளம் கை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து 5 இன்ச்சு, 5.5 இன்ச்சு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 5 இன்ச்சு 5.5 இன்ச்சு கை வைக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படி ஆம்கோல் வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆம்கோல் மேட்சிங்கை பார்த்துடலாம். இப்போது 5 இன்ச்சு கை நீளம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5.5 இன்ச்சு என்னோட கை நீளம். ஓகேங்களா? 5.5 இன்ச்சு கை நீளங்கிறது பாருங்கள், பிடிமானத்தோடு சேர்த்து சொல்கிறேன். ஸோ 5.5 இன்ச்சு நம்ம கை நீளம் இங்கே வைக்கும்போது இந்த இடத்துலையும் பாருங்கள் 5.5 இன்ச்சு கை நீளம். நான் சொல்கிறது பிடிமானத்தோடு சேர்த்து சொல்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள். ஸோ 5 இன்ச்சு கை நீளத்துக்கு நம்ம 3.25 இன்ச்சு ஆம்கோல் இங்கே வைக்கக்கூடாது. அவங்களுக்கு நம்ம 3 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்ட் வைக்கணும். ஓகேங்களா? இப்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 இன்ச்சுக்கு 3.25, 10.5 இன்ச்சுக்கு 3.5, 16 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு ஆம்கோல் நம்ம ஆம்கோல் ரவுண்டுக்கு உண்டான அமைப்பை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இதுவே சின்ன கை 5 இன்ச்சு வருது அப்படின்னா 5 இன்ச்சுக்கு ஆம்கோல் ரவுண்ட் நம்ம 3 இன்ச்சு வைக்கணும். இந்த இடம் இப்போ நல்லா கவனிங்க. சின்ன கையோட அளவு எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக வருதோ, அதாவது கையோட உயரம் கம்மியாகும் போது ஆம்கோலோட இந்த ரவுண்ட் எடுக்கக்கூடிய இடமும் கம்மியாகணும். அதுவே கை நீளம் கூடும்போது கால் கால் இன்ச் மட்டும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும், அதை விட அதிகமாக பண்ணக்கூடாது. இதற்குண்டான தெளிவான விளக்கம் போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போது நம்ம இங்கே 3 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா? இந்த 3 இன்ச்சு வச்ச இடத்துல இங்கேயும் 17.5 இன்ச் பாருங்க, 17.5 இன்ச் நம்ம ஆம்கோல் ரவுண்ட் இங்கே வைக்கிறோம். ஸோ 17.5 இன்ச் ஆம்கோல் ரவுண்டு வைக்கும்போது நீங்கள் இந்த இடத்துல எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. பாருங்க, இதை இப்படி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்பையும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 17.5 இன்ச் ஆம்கோல் ரவுண்டு வந்தது இல்லையா, இங்கே நம்ம 7.75 வச்சோம் இல்லையா? ஸோ அதே 7.75 இங்கே வச்சுருக்கேன். ஆனால் இந்த இடத்துல வரக்கூடிய ஆம்கோல் ரவுண்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். கரெக்டாக நம்ம அர்க்காத் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து பொறுமையாக கவனிங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 17 இன்ச் ஒரு பாயிண்ட் வருது. ஸோ 17.5 இன்ச்சு, அதாவது 17 ஹால், இதுதான் வந்து ஆம்கோல் இந்த இடத்துல வந்து சுற்றளவு வருது. ஓகேங்களா? நம்ம 17.5 இன்ச் வேணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம இங்கே 7.75 வைக்கிறோம் இல்லையா, அதை விட நம்ம ஒரு நூல் அளவு இங்கே சேர்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன கை வைக்கும்போது மட்டும் இதை நம்ம பண்ணிக்கணும். நமக்கு இந்த அளவு வந்து முக்கியம்தான், பட் நம்மளோட ஆம்கோல் சுற்றளவு 17.5 இன்ச் கண்டிப்பாக வரணும். ஸோ அதற்கு போல பார்த்தீங்கன்னா கை உயரம் குறைக்கும் போது நம்ம ஆம்கோல் ரவுண்ட் வைக்கக்கூடிய இடத்த குறைக்கும் போது ஸோ இந்த ஆம்கோல் சுற்றளவோட உயரம், அதாவது ஆம்கோல் சுற்றளவோட அமைப்பு வந்து மாறும். பாருங்க, 8.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட், அதாவது 8.75 வரணும் 17.5 வர்றதுக்கு. ஸோ எந்த அளவு வந்து கம்மியாக வருதோ அதை கேட்டது போல் இந்த ஆம்கோல் வைக்கக்கூடியதை நம்ம சிறிதளவு சேர்த்துக்கணும். இப்போ இந்த இடத்துல வரும்போது பாருங்க எப்படி வருதுன்னா 8 இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? நார்மலாக எல்லாத்துக்கும் 7.75 வச்சேன், இதுக்கு 8 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ 8 இன்ச்சு வைக்கும்போது 8 இன்ச்சு வச்ச இடத்துலேருந்து நம்ம ஆம்கோல் ரவுண்ட் அளந்து பார்க்கலாம். அப்போது 17.5 இன்ச்சு வருதான்னு பார்த்துடலாம். பாருங்க, 8 இன்ச்சு வச்ச இடத்துல 17.5 இன்ச்சு வருது. ஸோ இப்படி தான் கை உயரத்துக்கு ஏற்பார் போல் நம்ம ஆம்கோல் வந்து மேட்சிங் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த சின்ன கைக்கு நம்ம ஆம்கோல் ரவுண்ட் மேட்சிங் நம்ம ப்ளவுஸோட பின்பகுதியில் எப்படி கரெக்டாக ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ பாருங்க, இந்த ப்ளவுஸ். ஓகேங்களா? இந்த ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு 20.5 இன்ச். ஓகே, 20.5 இன்ச் அமைப்பு கொண்ட ஒரு பிளவுஸுக்கு இந்த மாதிரி தான் கை அமைப்பு வந்து வரும். ஓகேங்களா? இது சில பேரோட உடல் அந்த உடம்போட அளவுகள் மாறும்போது சில நேரங்கள் வந்து இந்த மார்பு சுட்டோட அமைப்புகள் மாறலாம். பட் நமக்கு என்ன, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ஆம்கோல் மேட்சிங் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணும்போது நீங்கள் மார்பு சுற்றளவு எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட ஆம்கோல் ரவுண்டு என்ன இருக்கு, ஸோ அதற்கேற்றாற் போல நீங்கள் வந்து பார்த்துட்டா போதும். நீங்கள் வேற எதையுமே யோசிக்க தேவையே இல்லை. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம 17 இன்ச்சு வச்சிருக்கோம். இப்போ இந்த ஆம்கோல் ரவுண்ட் இந்த பிளவுஸுக்கு செட் ஆகுதான்னு சொல்லி பார்த்துடலாமா? பாருங்க, கரெக்டாக அருக்காத்து வரக்கூடிய இடம் இதுலேருந்து கரெக்டாக பாருங்க, எந்த இடத்துல வச்சிருக்கேன்னு பாருங்க. ஓகே, கரெக்டாக பிடிமானத்துக்கு வர்றதுக்கு போக நம்ம 17 இன்ச்சு அமைப்புக்கு இந்த ஆம்கோல் சுற்றளவு, அதாவது பிளவுஸோட பின்பகுதியில் வந்து கரெக்டாக வந்து வந்திருக்கு. இந்த ஆம்கோல் ரவுண்டுக்கு நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா பாருங்க, 6.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த 6.25 இன்ச்சு எடுக்கும்போது உங்களுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக வந்து வந்திருக்கு, அதாவது சின்ன கைக்கு. ஓகே, இப்போ சின்ன கைக்கு வந்து நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். அதனால வந்து இதை இன்ட்டு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது 8 இன்ச்சு கை நீளம். ஸோ 8 இன்ச்சு கை நீளம் வரும்போது நம்ம இந்த இடத்துல எவ்வளோ வச்சுருந்தோம்? 3.25 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ 3.25 இன்ச் பாருங்க, 3.25 இன்ச் இந்த அமைப்பு வருதுங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம வழக்கமாக 7.75 வச்சுருந்தோம். இந்த 7.75 நம்ம வந்து பேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, 7.75 இன்ச் இந்த இடம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸில் உள்ள இந்த ஆம்கோல் மேட்சிங் கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? கவனமாக பாருங்க, இது 7.75. ஸோ இதற்கு ஒரு நூல் அளவு சும்மா ரொம்ப கம்மியாகவே கால் இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் அளவு தான் வந்து கம்மியாக வருது. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பிளவுஸில் வந்து ஆம்கோல் மேட்சிங்கில் பிளவுஸில் பின்பகுதியில் நீங்கள் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பிடிக்கும்போது கரெக்டாக ஒரு நூல் அளவு மிச்சவசம் வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு எதுவுமே பண்ண தேவையில்லை. இங்கே பாருங்கள், லேசாக இந்த அமைப்பை பாருங்கள், ஒரு நூல் அளவு தான் கம்மியாகுது. இதனால என்ன பண்ணுறோம், இந்த பிளவுஸோட பேக் சைடு இருக்கு இல்லையா, பிளவுஸோட பின் பகுதியில் ஜஸ்ட் ஒரு நூல் அளவு மட்டும் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கம்மி ஆகும்போது இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ எந்த அளவுக்கு குறையுதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நான் கரெக்ஷன் பண்ணுறேன்.
வேறு எந்த மாற்றமும் நான் செய்யலை. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் அளந்து பார்த்துடலாம். இந்த இடம் கவனமாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு நம்ம பிடிமானத்துக்கு என்ன தேவையோ அது வந்து வந்துருச்சு. ஓகே, சின்ன கை வரும்போது நீங்கள் கரெக்டாக அளவு வச்சு வெட்டிக்கோங்க. அதுவே நீளக்கை வரும்போது நீங்கள் இதில் என்ன மாற்றம் செய்கிறீங்களோ அதே போல் நீங்கள் ஆம்கோல் ரவுண்டில் கீழே இந்த இடம், அதாவது இந்த வளைவு மேலேருந்து கீழே வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த அமைப்புலேருந்து மட்டுமே நீங்கள் வந்து மாற்றம் செய்யணும். நீங்கள் வந்து தவறுதலாக மேலே ஷோல்டர்லேருந்து பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ இந்த அளவுக்கு 8 இன்ச்சு கை நீளத்துக்கு ஆம்கோல் மேட்சிங் பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம 10.5 இன்ச்சு கை நீளம், 10.5 இன்ச்சு கை நீளத்துக்கு நம்ம வந்து ஆம்கோல் இது எவ்வளோ வச்சுருந்தோம்னா 3.5 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ இந்த 3.5 இன்ச்சு, இப்போ இந்த 3.5 இன்ச்சுக்கு நம்ம பார்த்துக்கலாம். பெருசாக ஒன்று 3.25 இந்த மாதிரி 3.5 இன்ச்சு வரும்போது உங்களுக்கு அந்த மார்ஜின் வைக்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பட் ஆம்கோல் ரவுண்டு மட்டும் கண்டிப்பாக மாறும். இதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. பாருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல 3.5 இன்ச்சு வரக்கூடிய இடத்துல நம்ம 7.75 வச்சுக்கலாம். 7.75 வச்சுட்டுங்களா? ஓகே, இந்த இடம் 7.75. இப்போ இதில் இந்த ஆம்கோல் ரவுண்ட் எப்படி வரும்னு சொல்லி பார்த்துடலாம். கம்மியானா இந்த அளவுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து ப்ளவுஸோட பின்பகுதியில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், ப்ளவுஸு கையை நம்ம கீழே வச்சிருக்கும் போது ப்ளவுஸோட அமைப்பு இருக்கு இல்லையா, லேசாக இழுத்து தான் நம்ம வந்து மெஷர் பண்ணணும். பாருங்க, கரெக்டாக ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதாவது 1/4 இன்ச்சு மட்டும் தான் இருக்குது பிடிமானத்துக்கு. நமக்கு வந்து 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு தேவை. அதாவது அரை இன்ச்சு வரைக்கும் நமக்கு தேவை. ஓகேங்களா? அதனால் வந்து 1/4 இன்ச்சு அளவு தான் இதில் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ப்ளவுஸோட பின்பகுதியில் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த 1/4 இன்ச்சியை இதில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை கரெக்ஷன் பண்ணி வெட்டிக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் ஷோல்டரில் வந்து நம்ம வந்து வெட்டிடக்கூடாது. அதனால் கீழேருந்து இந்த மாதிரி கீழேருந்து இந்த கரெக்ஷனுக்கு ஏற்ற போல் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். நீங்கள் எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் கீழேருந்து மட்டுமே கரெக்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த அளவு நம்ம கரெக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ இந்த அளவு நம்ம மார்ஜின் வச்சிருக்கிற அந்த கைக்கு கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? ஓகே, இப்போ பாருங்கள், இந்த இடம் ப்ளவுஸில் இந்த அர்க்கத்து. இப்போ இதையும் நீங்கள் கை வெட்டினாலும், நான் வந்து உங்களுக்கு வெட்டாமல் வச்சு காட்டினாலும், நீங்கள் வெட்டினாலும் கையை வெட்டினாலும் நீங்கள் இப்படி தான் வந்து அளவு மெஷர் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், கரெக்டாக ஷோல்டரில் பிடிமானத்துக்கு உண்டான அளவு நமக்கு வந்துடுச்சு. ஓகேங்களா? இதை தான் அமைப்பு. இப்போது நம்ம எல்போ ஸ்லீவ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து நீல கைக்கு பாருங்க, நம்ம வந்து மெஷர்மெண்ட் இந்த மாதிரி வச்சுக்கலாம். 4 இன்ச்சோட அமைப்பு இதுதான், 4 இன்ச்சோட அமைப்பு. இப்போ இதுலையும் வந்து பாருங்க, கவனமாக பாருங்க, 4 இன்ச். ஓகே, இப்போ இதுலையும் நம்ம வந்து 7.75 இன்ச்சு வச்சுக்கலாம். 7.75. ஓகே, இப்போ இந்த ஆம்கோல் ரவுண்ட் இதுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்க பாருங்க, வழக்கம் போல 1/4 இன்ச்சு விடையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கை வைக்கும்போது இந்த பிளவுஸோட பின்பகுதியில் எப்படி கரெக்ஷன் பண்ணுங்கிறத பார்த்துடலாமா? ஸோ நம்ம பிடிமானத்துக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம ப்ளவுஸில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். மறுபடியும் வழக்கம் போல் ஒரு 1/4 இன்ச். அவ்வளோதான். பாருங்க, நான் எந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணியிருக்கேன்னு மட்டும் பாருங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸ் அர்க்காத் அண்ட் உள்பகுதி, இது கையோட உள்பகுதி கை. ஓகேங்களா? 4 இன்ச்சு கை நீளத்துக்கு உண்டான அமைப்பு 4 இன்ச், 7.75 இன்ச்சு நம்ம ஆம்கோல் ரவுண்ட் வச்சுருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்க, அர்க்காத் கரெக்ஷன் பண்ணது பிறகு பாருங்க, கரெக்டாக நம்ம ஷோல்டரில் எவ்வளோ பிடிப்போமோ அதே அளவு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி 4 இன்ச்சு வைக்கும்போது நீங்கள் 17 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ இந்த இடத்துல வரும்போது ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாமா? பாருங்க, 18.5 இன்ச்சு வருது. ஸோ நீலக்கை வைக்கும்போது உங்களோட ஆம்கோல் சுற்றளவு 17.5 இருந்தால் நீங்கள் 18.5 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு வர்ற மாதிரி நீங்கள் வந்து வைக்கணும். அப்படி வச்சா தான் நீலக்கை வந்து அவங்களுக்கு வந்து ப்ளவுஸோ சுடிதாரோ அவங்களுக்கு வந்து செட் ஆகும். ஓகேங்களா? இப்போது ஆம்கோல் மேட்சிங் ஒவ்வொரு கை நீளத்துக்கு ஏற்பார் போல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆம்கோல் மேட்சிங் பண்ணுறது அப்படிங்கிறத இவ்வளோ நேரமாக உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள் இந்த வீடியோ பற்றி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லா புரிஞ்சதா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவுபடுத்தி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலே உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆம்கோல் மேட்சிங் சம்மந்தமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு உண்மையிலே ரொம்பவே தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்கிற வகையில் இந்த வீடியோல இருந்திருக்கும். இந்த வீடியோல நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. மற்றும் இந்த வீடியோல மூலியமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க என்ன விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் வேற ஏதாவது வீடியோ வேணும்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தியை எனக்கு அனுப்பி வைங்க. ஃபோன் பண்ணாதீங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.